வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். 15/9/2025 திங்கக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 7 மாடு விற்பனை. மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இது ஃபஸ்ட் மாடுங்க. இது மாடு கன்று இருக்குது, காலங்கன்று. இது ஒருத்தர் பேசியிருக்கிறேன், அதனால் நம்ம அது ரேட்டை 41,000ம்னு விலை இது போட்டிருந்தேன். அவர் ஒருத்தர் கேட்டிருக்காருங்க, அதனால் நம்பது அழுத்த வேண்டாம். செனை வந்து 3 மாதம் செனை செக் பண்ணிக்கலாம் நீங்கள். கண்ணு காலங்கன்னு இது அவருக்கு பிடிச்சிக்கிறோம்ட்டாருங்க. அதனால் இது இருக்கட்டு, அப்புறம் நடப்பில் எப்படின்னு பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாடு. ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா எல்லாமே 5-5 லிட்டர் பாலுக்கு மேலே தான் வரும். ஒரு நேரம் ஒரு நாளைக்கு 10 லிட்டரு 12 லிட்டரு வரும். அந்த மாதிரி மாடுக்குதே. பல்லெல்லாம் இந்த மாட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மொட்டைக்கே மொத்தம் மொட்டை 8 மாடு கணக்கு வரும். அந்த ஃபஸ்ட் மாட்டையும் சேர்த்தி பல்லெல்லாம் அப்படியே ரெண்டாம் இது கிடையாது, பெரும் பல்லு, நல்லா வாட்சி மாதிரி இருக்குது. மாடு ஓரளவுக்கு ரொம்ப பெருவெட்டு அப்படின்னு சொல்ல முடியாதுங்க, ரொம்ப சில்லுன்னு சொல்ல முடியாது. ஒரு மீடியமாக நல்லா மாடு நச்சுன்னு மாடு, பெரிய மாடு. இது ரெண்டாவது மாடுங்க. 39,000 விலை. மாடு அதுக்கு தகுந்த மாடு இருக்குது. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். செம்பூத்து மொட்டை, கறவைக்கு கோணம் நாயம் எல்லாம் இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கறந்து ஒரு 5 மணி நேரத்தில் மனசார எடுத்து மடியுது. அது இன்னொன்று கறக்கிற நேரம் ஆகிட்டால் மடி நல்லா இருக்குது தெளிவாக. வித்தாச்சுனாலும் நான் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன். விற்கலினாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து நான் வீடியோ மடியோடு எடுத்து போட்டால் தான் உங்களுக்கு தெரியும் எப்படிங்கிறது. ரெண்டாவது 39. மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா மூணாவது மாடும் 39 தான். இது மாடு ரெண்டாம் நீத்து கிடையாது. மாடு நம்ம எல்லாமே 5-5 லிட்டர் பால் வரும். நீங்கள் பாலுங்கிறது ஒரு மாடு கம்மியாக இருக்குது, அது 2 நாளில் அது குடிக்க அந்த மாடு எப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சுழி தப்புக அதெல்லாம் எதுவுமே இல்லை எல்லா மாட்டுலேயுமே. இதெல்லாம் 5 லிட்டருக்கு மேலே தான் வரும் ஒரு நேரம். இதோட விலையும் 39 ரூபா தான் மூணாவது மாடு. இது Radhakrishnan Farms-இல் வாங்குகிறோம். நம்ம ஒரு இரும்பு பொருளோட கேரண்டி ஒரு வருஷத்துக்கு 6 மாதத்துக்கு கேரண்டி, 3 மாதத்துக்கு கேரண்டினாலும் சொல்ல முடியாது. உயிருள்ள ஜீவன் நம்ம கொண்டு போய் பக்குவம் பண்ணி கறக்கணும் தவிர வாங்கிட்டு போய் 10 நாள் கறந்து குறை சொல்கிறது, 3 மாதம் கறந்து குறை சொல்கிறது, போனுகளை ஒன்று கேட்டால் சங்கடமாக இருக்குது. வருஷ கணக்காயும் சொல்லுவாங்க, 6 மாதமாயும் சொல்லுவாங்க. நம்ம ஒரு பக்கம் வாங்கிட்டு வர்றது, நம்ம கொண்டு போய் வச்சு பராமரித்து பார்த்துக்கணும், அவ்வளோதானே தவிர. அந்த மூணாவது மாடு 39 தானுங்க. நாலாவது மாடு பார்த்திங்கன்னா இதுவும் அருமையான மாட்டை. இந்த ஒன்று தான் கொஞ்சம் கறவையில் கம்மி வருது, ஒரு 3 லிட்டர் ஆட்டம் வருது. ஆனால் 2 நாள் ஆனால் கண்டிப்பாக கூடி. இது 5 5 வரும், 5 5 மேலே தான் வரும். மாடு நல்லா பெருவிட்டு கிடக்குது.
உங்களுக்கு ஒரு நாள் தானே ஆகுது, ஒன்று 2 நாள் ஆகி எல்லாம் பக்குவம் பண்ண பண்ண கறவை கூடு பூரா மேமாடுங்க. 39,000 தான் இதோட விலை. நாலாவது மாடும் போட்டிருக்கிறேன். 2 மாடு 3 மாடு வேணும்னா கேளுங்க, கொஞ்சம் நஞ்சம் மின் பின் பண்ணி தர்றேன். கொண்டு போய் நீங்கள் பக்குவம் பண்ணி புலம்பாமல் கறந்தீங்கன்னா தான் கறவை மாடெல்லாம் கறக்க முடியும். வாங்கிட்டு போனதுலேருந்து வாங்குறவனை குத்தம் சொல்லி அங்கே கொண்டு போய் அவனை குத்தம் சொல்லிட்டு இருந்தோம்னா ஒன்றுமே பண்ண முடியாது. எடுத்ததையும் போடுற காசில் சம்பாதிக்க முடியாது மாட்டு வியாபாரத்தில். நாலாவது மாடு 39,000 போட்டுக்கிறேன். கொண்டு போய் பக்குவம் பண்ணி கறக்க நம்ம அடுத்த இதுக்கு தான் நல்லா நம்ம முதல்ல போட்ட காசு எல்லாம் பார்க்க முடியும். இப்போ எதாவது செலவுக்கு ஒரு நேரம் மாட்டுக்கு போயிட்டாலும் ஒரு நேரம் நம்மளுக்கு செனை கிண நின்றுச்சுன்னா, இப்போ அந்த 8 மாட்டுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு மாடு ஒன்று தான் செனை. செக்க பாக்கி எல்லாமே உறுதியான செனைகள்லாம் இல்லை. இளஞ்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு வாய்ப்பு, இல்லைனாலும் அடுத்து பார்த்துக்கலாம் எப்படி நடப்புங்கிறத. அடுத்து பார்த்திங்கன்னா அஞ்சாவது மாடு, இது செவலை மாடு, நல்லா சதரா கறவை எல்லாம் சூப்பராக இருக்குங்க. மாடு இன்றைக்கி டயர்டு, கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு பக்குவம் பண்ணி கறக்கையில் பார்த்திங்கன்னா சர்வசாதாரணமாக 11 லிட்டரு 12 லிட்டரு கறக்கும். பல்லெல்லாம் நல்லா இருக்குது. 39,000 தான் இதோட விலையும். எல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே ஆவரேஜாக போட்டிருக்கிறேன். ஏதாசமான மாடு, அதுலேருந்து கம்மியான மாடும் இருக்குது. அருமை மொட்டைகளை பாருங்கள். அஞ்சாவது மாடு 39,000 செவலை மாடு. இளஞ்சனைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் உறுதியெல்லாம் இல்லை. நம்ம செனைன்னு சொல்லிட்டு கடைசியில் அது சங்கட்டமுங்க. செனையெல்லாம் உறுதி கிடையாது. நீங்கள் செனை இல்லைனாலும் ஊசி போட்டு நிப்பாட்டிக்க வேண்டியதில்லை. அருமையான தெளிவான மாடுங்க. இதுக்கெல்லாம் இன்றைக்கி இருக்கிறதுக்கு உங்களுக்கு வித்தாசினாலும் வித்தாசினாலும் பாரு, விற்கலினாலும் உங்களுக்கு நல்லா வயிறு நிறைய தண்ணி தீனி அடிச்சுட்டு அப்புறம் எடுத்து பாருங்கள். மாடு அப்படியே சும்மா சூப்பராக இருக்குது வீடியோவுக்கு. ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாது. இதுக்கெல்லாம் மாடு நல்ல பெருவெட்டு. இந்த ஆறாவது மாடு 39,000 தான் விலை போட்டிருக்கிறேன். பல்லெல்லாம் நல்ல பெரும்பல்லுங்க, உனிக்கடி இருக்குது. ஊசி போட்டு விட்ருக்கிறேன் உனிக்குமே. மாடு சிமெண்ட் கடித்தோலேருந்து பராமரிப்பே இல்லாமல், அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கால் வைக்கல அப்படி நெம்போலாம் தெரியாது, பரப்பன மாதிரி வைக்கி. இதுவும் பார்த்திங்கன்னா அது 39,000 தான் போட்டிருக்கிறேன். இதுவும் கறவை 6 7 அந்த மாதிரி வர்ற மாடுக்குது. நல்லா இதெல்லாம் இளங்கல்லையெல்லாம் 10 5 அடி. இதெல்லாம் ஒரு மூட்டை விதை திங்கணுங்க. விதை பருத்தி விதை தின்னுச்சிங்கன்னா மாடே அந்த பக்குவம் தெளிவாகி. மாட்டை வார்த்தை சம்பாதிக்கணும் கண்ணும் கருத்து மாதிரி தான் இருந்தால் முடியும். அவங்களுக்கு குத்தம் சொல்கிறது, இவங்களுக்கு குத்தம் சொல்கிறது, பொழுதான நேரத்தில் பால் கறந்துட்டு சடவு வரையில் ஒருத்தர் குத்தம் சொல்கிறது, அப்படியெல்லாம் இருக்கவே கூடாது. நம்ம கண்ணும் கருத்துமா ஓடி ஓடி வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. பொழுதான நேரமாக ஆக டயர்டாக ஆக வீட்டில் இருக்கிற பொம்பளை புள்ள அல்ல அது உண்டான இயற்கை. நானே ஆகட்டும் நீங்களாட்டும் மாடுகன்னு பொழப்புத்தனம் ஒன்று மட்டும்தான் அப்படி எல்லாத்தையும் மேலே எரிஞ்சு எரிஞ்சு கோவமாக கிடக்கு. அப்படி பண்ணுமுன்னா எதுவுமே பண்ண முடியாது. இது ஏழாவது மாடோட விலை பார்த்திங்கன்னா 30 கீழே தான்.
இது 4 லிட்டருக்கு மேலே தான் ஒரு நேரம் 4 நாள் 8 லிட்டர் வச்சுங்க. 29,000 விலை. ஒரு சுழி அசவுக்கு சேராது, மின்னுக்கு தெளி இருக்குதுங்க. 3 ஈத்து அந்த மாதிரி வரும். இது 30 கீழே. இதெல்லாம் வாங்கின விலையை தான் நம்ம எல்லாம் ஆவரேஜ் பண்ணி இப்போ அதே மொட்டை மாடாக எடுத்து இது உங்களுக்கு தெரியும். இது வேறு டைப்பு, அது வேறு டைப்பு. அப்போ நம்ம அதையவே இது 39க்கு போட முடியாது இல்லைங்க. 29க்கு போட்டுக்கிற 10,000 தள்ளி இந்த மொட்டை வாங்கியிருக்கிற போடுறோம். அந்த மாதிரி ஏழாவது மாடு 29 தான் கொண்டு போய் கறங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாவது மாடு காட்டுறேன். இது நல்ல கறவையெல்லாம் கறக்குமுங்க. பால் பக்குவம் பண்ணணுன்னா 5 5 தாராளமாக வரும். எல்லா மாடுக்கும் பக்குவம் ஒன்று தான் வேணும். பக்குவம்னா பராமரிப்பு. 10 மணினா நல்லது கெட்டது எங்கே போனாலும் வந்தாலும் நெகிழ் பிடிச்சி கட்டணும், பக்குவம் பண்ணி பார்க்கணும். சும்மா நம்ம மாடுனா கட்டி வச்சுட்டா பால் கறக்கவே கறக்காது. அதுக்கு தகுந்த சாப்பாடு கரெக்டாக கொடுக்கணும். கொஞ்சம் மாறுதா 2 மாத்திரை மெடிக்கல் வாங்கி போடணும். மெடிக்கல் 4 மாத்திரையோட விலையே இன்றைக்கி 200 ரூபாய் ஆயிடுச்சு. மாட்டு தொழிலில் சம்பாதிக்கணும்னா கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டால் தான் முடியும். எல்லாமே மாடு தீவனம் விலை ஏறிடுச்சு. பால் விலை ஒன்று தான் ஏற மாட்டேங்குது. 1 ரூபா 2 ரூபா ஏற்றுறாங்க, இங்கிட்டு ஏறிக்குது. இந்த கிடையாது நாலே பழுத்த 2.5 2.5 பால் சூறாக கறக்கு. ஒரு கண்ணில் லேசாக வெள்ளை. அதை ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிருக்கிறேன். ஒரு தலை இருக்குதுன்னு ஊற்றிட்டு இருக்கிறேன். மெடிக்கல் மருந்து வாங்கினா ஊற்றிக்க கரைஞ்சி போகும். நாலே வழுத்த. இதோட விலையை கேட்டிங்கன்னா நீங்களே ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. இப்படியே எங்கேயுமே வாங்க முடியாது. ஏன்னா நம்ம தரமாக இருக்கணும்னு செய்கிற தொழிலில் அப்படின்னு தான் நம்ம முக்கால்வாசி நினைப்பேனே தவிர ஒருத்தர் தலையில் கட்டி விடலாம்னு நினைக்கவே மாட்டேன். 23,000 தான் எட்டாவது மாடு. 4 பல்லு கெட்டேரி. எந்த சுழி தப்போ எதுவோ காம்பெல்லாம் அப்படியே தமுறு சூப்பராக இருக்கா இருக்கு. 6 வேணால் கறக்கலாம். ஒரு கண்ணில் வெள்ளை. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. சூப்பர் சூப்பர் மாடு போட்டிருக்கிறேன். Radhakrishnan Farms-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். 3 மாடு 4 மாடு கொண்டு போய் நல்லா சம்பாரித்து நல்லா இருங்க.